என்னது?
இதெல்லாம் அம்மா தப்பா சொன்னாங்க.
உட்காரு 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 உட்காரு. கைதிரி வா உட்காருங்க.
நான் தப்பு தப்பு. ஐ ரொம்ப சிரிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் நாம சாப்பிடும். அது ரொம்ப இனிப்பா இருக்கும். நம்ம இதை போய் இதை இதை வச்சு ஆனா பபுள் விட போறேன். ஏய், இது பபுள் கம் இல்லடா. இந்த கொஞ்சம் பாருங்க. ஆனா இதை வச்சு பபுள் விட போறேன். இந்த பபுள் கம்லாம் இது கிடையாது. இது வந்து என்னன்னு தெரியுமா? இதெல்லாம் முறுக்கு, காரமான முறுக்கு, பபுள் கம் கிடையாது. அந்த சீட்டை எடுத்து போடேன்.
அப்பாடா.
அப்பா, நான் இதை பிடிச்சிட்டேன்ப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ டீ சாப்பிட போகிறோம். அப்பாடா. அது ஆ ஓகே, டீ சாப்பிட போகிறோம். அப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ என் பையன் வந்து முறுக்கு கொடுக்குறான் பாருங்க.
இந்தாங்க.
டீ சாப்பிட்டியா குட்டி? கடி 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 நல்லா கடி. அவ்வளோதான்டா.
அவரு
மட்டும் இங்கே உட்காந்துருக்கு.
எனக்கு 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 கொடு.
ஆ
எனக்கு
இப்படி உட்காந்துட்டீங்க,
ஈவினிங் ஸ்நாக்ஸு ப்ளஸ் டீ.
இப்படி உட்காந்து தெரிய மாட்டேங்குதா ஃபர்ஸ்ட்?
எனக்கு
ம்
சரி விடு.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் படித்து பார்த்துட்டே இருக்கவா. இந்த பக்கம் கேமரா காமிக்கிறேன்.
எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அவனுக்கும் குடுறா.
அம்மா, நான் ஒண்ணுதாம்மா எடுத்துட்டேன்.
இன்னும் பிஸ்கட் இல்லை இதுல, பிஸ்கட் இல்லை.
இருக்கு இருக்கு, இந்த மடம் இருக்கு பாரு,
இதா இங்கேயா இருக்கு.
இங்கே இருக்கு பாரு.
இந்தா இந்தா.
ஏய் போய் கிண்ணம் எடுத்துருவா, அம்மா கொட்டி தரேன். இரு, நான் போய் கிண்ணம் எடுத்துட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது என் பையனோட முறுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது என் சின்ன பையன். இங்கே பாருங்க, எனக்கு வந்து இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு. இவனும் இவனும் ட்வின்ஸு. இங்கே பாருங்க, இவன் சிங்கிளு. இவனுக்கு ரெண்டு பேரும் ட்வின்ஸு. இவன் பேர் அகர முதல்வன், இவன் பேர் ஆதி பகவன். அப்படி உன் பேர் என்ன? பவிஷ் சிவ கார்த்திகேயன்.
அகர முதல்வன்.
இல்லை குட்டி, இவன் பேர் இவன் பேர் என்ன? குட்டி பேர்
அகர முதல்வன்.
அது உன் பேருப்பா.
ம்
சின்ன குட்டி பேர்
ஆதி பகவான்.
அப்புறம் பொடியன் பேர்
பவி பவி சிவகார்த்திகன்.
Very good. இதுதான் எங்களோட ஃபேமிலி. போய் அங்கே போய் உட்காந்துங்க, அங்கே போய் உட்காந்துங்க, போடுங்க.
கொண்டா அம்மா கிண்ணத்துல கொட்டி தரேன்.
ம்
ம் அப்பா
குடு. ம் இந்தா ஆதி.
டீ சாப்பிட்றோம் நாங்கள். இருங்க வாரேன்,
ம்
என்ன இருட்டாயிட்டு.
ஒன்றை காமிக்க போகிறேன் பொங்கலை.
ம்
அதனால் கரெக்டாக இருக்கு.
இந்தா உட்கார், இங்க உட்கார்.
ஏன்னா படிக்க முடியல என்னால். ம் அங்கே போய் அம்மாட்ட உட்காந்துங்க.
பொடி உட்கார்.
ம் நீ போய் உட்காந்துங்க, நீ போய் உட்காந்துக்க. ஓடு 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 ஓடு.
இந்தா அப்படியே எடுத்து தின்னு ஒன்று.
ம் உட்காந்துக்க.
ஏன் அப்படி சர்க்கிள் உட்காந்துருக்கோலே.
ஐயோ, நாங்க என்னன்னு முறுக்கு சாப்பிடுறோம்.
இந்தாங்க உங்களுக்கு.
நாங்கெல்லாம் முறுக்கு சாப்பிடுறோம்.
ம்
முறுக்கு சாப்பிடுறோம். இந்த இந்த
இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் ஆடு ஆடுலாம் வந்து அதை தான் படுத்துட்டு பாருங்க, கோழிலாம் அடைஞ்சிருச்சு.
நாங்க எல்லாரும் முறுக்கு சாப்பிடுறோம்.
இது கோழிக்கூடு. இது ஒரு ஆட்டை கட்டினா போதும், மூணு ஆடு வந்து படுத்துரும். இதுதான் கிராமம்.
என்ன வளவலன்னு சத்தம் போடு.
ஆடு மாடு இந்த பாருங்க, இந்த அளவு ஒரு குட்டி, இது பேர் ஒயிட்டி. இந்த பாருங்க, இவன் பேர் ஜாக்கி. இவன் வந்து ஜாக்கின்னா செம்மையாக இருப்பான் ஆள், சூப்பரான ஆளுங்க.
இந்தா ஒயிட் இந்தா,
எங்கள் வீட்டில் ஒரு பையன் மாதிரி ஜாக்கி. ஜாக்கிக்கு ஏதாவது ஒன்றுன்னா என் பசங்க எல்லாம் கவலைப்படுவாங்க.
ஒயிட் இந்தா.
இங்கே பாருங்க, அவளுக்கு வந்து ஒயிட்டி வந்து குழந்த மாதிரி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஜாக்கிக்கு பிஸ்கட்டு, எல்லாருக்கும் பிஸ்கட் கொடுத்துட்டு இங்கே பாருங்க.
அப்பா அப்பா, இங்க நீங்க எங்க
ஏப்பா ஆ
இந்தாங்க உங்களுக்கு.
நிறைய நாய் காணாம போய் போட்டா, அது ஒரு பெரிய டாக்கியும் காணாம போய் போட்டா, அதுக்கு சொல்லல.
கூட இங்க போவாங்க,
ஒரு தூக்கியா எறிவ.
இப்போ நாங்க முறுக்கு சாப்பிடுறோம்.
கழிக்க முடியா.
அப்புறமா முறுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறமா டீயும் பிஸ்கட்டும் சாப்பிடுவோம். லைக்
நல்லா உட்காந்து கூட்டு. இங்க வா, இங்க வந்து உட்காரு. இங்க வந்து கீழே உட்காரு.
எனக்கு
நல்லா உட்காரு.
ம்
காலை நீட்டி விடு.
அப்பா அப்பா அப்பா,
ஓ
போ.
இது விட நிறைய டாக்கிங்க இருக்கா, அது விட பெரிய டாக்கியும் இருக்கா, அதை பத்தி அது காணாம போயிட்டுன்னு சொல்ல சொல்லுங்க இப்ப.
ம் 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 எங்கள் வீட்டில் ஜாக்கி, பெரிய ஜாக்கி இருந்துச்சு, அது காணாம போயிட்டு.
அது அதே அதே மாதிரியே ஒரு அந்த அந்த டாக்கி மாதிரியே ஒரு இருக்குமா, அந்த அந்த டாக்கி பாருன்னு சொல்லுங்க.
ம் நாங்கள் வீட்டுக்கு வெளியில் உட்காந்துருக்கோம். ஓ, அந்த காத்தோட்டமாக இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், சிலு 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 சிலுன்னு காற்று அடிக்குது.
இங்க கட்டுறியா டீ ஏத்துறத?
தியாத்திரெல்லாம் ஒன்றை நீ தான் பார்த்துட்டு இருக்க.
ஐயோ,
நான் பின்னாடி வந்து ஸ்க்ரீனில் வந்து லைக் போடுறீங்களான்னு பார்க்குறேன். யாருமே லைக் போடல. போகுட்டி போ உட்காந்து தென்னு.
ம் நீங்க நீங்க நிறைய
யாருமே லைக் போடல. மை ஃபேமிலிக்கு, எங்கள் வீட்டு ஃபேமிலிக்கு ஒரு லைக் போடுங்க.
அப்பா நான் பேசுறேன்ப்பா.
இந்தாங்க சூடா சூடா.
இருங்க, நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன். இதான் என்னோட டீ. நான் பின்னாடி நீங்கள் லைக் போடுறீங்கன்னு பார்க்குறேன். காயத்ரி ஒரு லைக் போட்டாங்க. Gayathri, wow super, thank you. Like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு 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 ஆதரவுக்கு ஒரு லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டு லைக் போட்டாங்க காயத்ரி, ரெண்டு லைக் போட்டாங்க காயத்ரி. Very good Gayathri.
அது அது அவங்களுக்கு லைக் சொல்லு.
மூணு லைக் போட்டாங்க காயத்ரி. ஆ thank you, தேங்க்யூங்க, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப
ஒரே ஆளா வெவ்வேறு ஆளா?
வெவ்வேறு ஆள், வெவ்வேறு ஆள் தான் போடுவாங்க. ரெண்டு லைக்கு. ஒருத்தவங்க வந்து லைக்கு தெரியாமல் பார்த்து தட்டிட்டு தட்டி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் லைக்கை கட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ
மூணாக இருந்துச்சு, அப்புறம் ரெண்டாக மாறிட்டு. இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு நன்றி தான்.
அப்பா நான் அப்பா என்ன
ஆ thank you thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்பா
ஓப்பா, ஏன்ப்பா?
இன்னைக்கு நான் இந்த இல்ல பச்ச போறேன்.
என் பையனோட பேச்சு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன் ஏன் பேச்சே போயேன் அப்படிலாம் சொல்லுவாங்க, அழகாக பேசுவாங்க.
இந்தா பிஸ்கட் வேணுமா? இதே சாப்பிடுறீங்களா?
எனக்கு இந்த நிறைய நாய்க்குட்டி வளர்க்கும் போது அல்ல இல்ல நிறைய நாய்
அதி இங்க வச்சுக்கோ, கீழே வச்சுக்கோ. தள்ளுடா, நீ காலை கொஞ்சம் உடைக்கிறீங்க.
நீங்கள் சாப்பிட்றீங்க நீங்கள் சாப்பிட்றீங்களா? டீ சாப்பிட்டீங்களா?
இந்தா அங்க தள்ளி வச்சுக்கோ,
உங்களுக்கு டீ பிடிக்குமா, காஃபி பிடிக்குமா?
அங்க இந்த நிறைய இந்த நாய் இதே மாதிரி ஒரு சின்ன
எங்களுக்கு வந்து இந்த காற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா பார்த்துக்கணும். இந்த ஏரியாவே ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஊர் பேர் கோட்டூர், பாக்கம் கோட்டூர், பாக்கம் கோட்டூர்.
அங்க வச்சுக்கோ, கிண்ணத்துல வச்சுக்கோ.
என் பேர் திருமுருகன், என் பேர் திருமுருகன். என் மனைவி பேர் வந்து காயத்ரி. எம்மாடி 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 உடுப்பா.
அப்பா அப்பா இந்த இந்த பைக்கு பேரு
என்னப்பா? பவிஷ் பேர் பவிஷ் சிவகார்த்திகேயன். காயத்ரி நமக்கு மூணு லைக் போட்டிருக்காங்க காயத்ரி லைவ்ல. நாங்கள் ஒரு இது ஒரு ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் தெரியுறீங்க.
நாங்க தான் தெரியுறோமா? உன் சைடு திருப்பிக்கோ.
என் சைடு திருப்பலையே, நான் என் என் சைடு திருப்பலையே. நான்
தங்கம் வா, டீ குடிக்க வா.
ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்கள் இங்கே பாரு, இங்கே பாரு, டீ குடிக்க இங்கே பாருங்க, இந்த என் பையன் என் பையன் டீ குடிக்க விட மாட்டான் பாருங்க, சின்ன பையனை.
இப்படி திருப்பி எதுக்கு வச்சுக்கிட்டு இங்க உட்காந்துருந்தானா?
அங்கே பாருங்க, இவன் வேலையே என்னன்னா அவன்கிட்ட பிடுங்கி பிடுங்கி திம்பாங்க. அங்கே பாருங்க, அவனுக்கு சுட்டுட்டு நாங்கள் நாங்கள் டீ குடிக்கும்போது எப்படி குடிக்கிறோம் பாருங்க.
ஐயோ சுட்டுட்டா? சரி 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 சரி
இவன் அவனுக்கு சுட்டுட்டு,
சரி சரி.
சாப்பிடுவோம்.
அவன் அவனுங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறானுங்க.
ஏன் பொறுமையா குடிக்க மாட்டியா? சரி அழுவாத, எல்லாத்துக்கும் அழுவதான்.
இவன் என்ன ஸ்கூல் சேரல.
கோலை மடக்கி வை.
என் பையன் என் பையன் அகர முதல்ல அழுவ ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரத்துக்கு அழுவான்.
இந்த
உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு வாண்டுலாம் எப்படி?
இந்த இது அம்மா ஆத்தி தரேன். சாரி குட்டி, நீ பிஸ்கட் நினச்சி தின்னுடதுக்கு அப்புறம் ஆறிடும்னு ஆறல.
இந்த லைவ் நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு இங்க முன்னாடி வந்து உட்காருங்களாங்க.
காயத்ரி, ஃப்ரெண்டு கேமராவில் நான் உட்காந்துன்னு வச்சுக்கேன், நான் அதை பார்த்துக்கிட்டே இருப்பேனா ஊற்று ஊற்று.
ஆமா, இப்ப நம்ம எல்லாருமே பார்க்கலாம்ல.
எல்லாருமே பார்க்க முடியாதுல்ல.
நீ ஆதியகரம் மூணு பேரும் உட்காந்துருந்தீங்களே, எதுக்கு பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உட்காரான்.
ஆமாம், இங்கே பாரு, நீ பார்த்து பார்த்து சொல்லுவியாப்ப? தெரியுதுண்ணா பாரு, எவ்வளோ தெரியுவேன் இப்போ நான் தெரியுதுண்ணா?
ம், டீ ஊற்றி விட்டுறாரு.
ம், இப்போ அவனுக்கு தெரியல பாரு. ம், பாருங்க, இப்போ அவன் தெரியல, இவன் தெரியல. ம், எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பார்க்குற நீங்கள் ஒரு லைக் போட்டு போங்க. நல்லா இருக்கு லைவு. சும்மா வீடியோ உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறத விட நாங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்கோம் பாருங்க.
தம்பி தம்பி தம்பி,
எங்கள் ஸ்பீச் எப்படி இருக்கு?
நோ நோ நோ, ஐயோ போயிட்டு சொல்லு போயிட்டு. பின்னாடி தம்பி டீ வச்சிருக்கான், டீயை புடிச்சுக்கடா. போயிட்டு போங்க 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 போங்க.
என் பையன் கையில் கிடச்சிட்டு செல்லு.
இங்க வா. ம், இந்தா இந்தா உன் டீ இங்க வச்சுக்க. பைஸ் வா. ஆ, தூரமா வச்சுக்கலாம்டா.
ம், இப்படி வச்சுக்கலாம். ஆ, இப்படி வச்சுக்கலாமா?
பவிஸ் வாங்க.
வயசு போங்க, அம்மா கூப்பிட்றாங்க பாருங்க, போங்க. அம்மா கூப்பிட்றாங்க பாருங்க, அம்மா கூப்பிட்றாங்க பாருங்க.
போயிட்டு
போயிட்டு போயிட்டு போயிட்டு போயிட்டு போயிட்டு என் செல்லே போயிட்டு. இந்தாண்டாடா கஷ்டப்பட்டு வாங்கிறேன்டா செல்லு. இதை வேற செல்லு வேற டியூவில் எடுத்திருக்கோம் பூர்விகா மொபைலில்.
சரி சரி, ரொம்ப கூட தொடக்காத, போயிடும்.
எம்மாடி எம்மாடி
இங்க வா, இங்க வா.
லைவே தெரியல.
எங்கங்க நீ ஓடுற? உங்களுக்கு மட்டும் வச்சுங்க.
ம் ஓகே. ம்
நீங்க டீ குடிச்சிட்டீங்களா?
யாரு நான் டீ குடிச்சேன்.
நீங்க
அப்படியே எங்கள் வீட்டுக்கு இருக்க பாருங்களேன், ஒரு வீடுமே கிடையாது. ம் தனியாக அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரோடு, இயற்கை வெளி பாருங்க. இங்கே பாருங்களா காயத்ரி, நாலு லைக் பேர் காயத்ரி, நாலு பேர் லைக் போட்டிருக்காங்கடி.
தங்கம் வா, தங்கம் வா, வா வா, இந்தா.